வெற்றிவேல் வீரவேல். கடவுள் எங்கெல்லாம் இருக்காரு, எங்க எல்லாம் ஈகை குணம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்மளுடைய முருகர் வந்து கண்டிப்பா காட்சி அளிப்பாருங்க. ஈகையும் தியானமும் மட்டும்தான் நம்மளோட தீரா பிணிய தீர்க்க வல்ல ஒரே மருந்து அப்படின்னு நம்மளுடைய அருணகிரிநாதர் நம்மளுடைய முருகப்பெருமான துதித்து வேண்டி பாடின ஏழாவது பாடலா கந்தர் அனுபூதியில நம்மளுடைய அகப்பயணம்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தீரா பிணி தீர. நம்ம முருகப்பெருமானோட திருவடிகளை நினைச்சு நம்ம பண்ற ஒவ்வொரு ஈகையும் ஒவ்வொரு தியானமும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, நம்மளுடைய முருகப்பெருமான் கண்டிப்பா நம்மளை காப்பாற்றுவாருங்க. நம்ம முருகப்பெருமானை நினைச்சு நம்மளுடைய கந்தர் அனுபூதியில ஏழாவது பாடலை பார்க்கலாங்க.
கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
இந்த பாடலுக்கு புரியுற மாதிரி சட்டுன்னு ஒரு எளிமையான விளக்கம் பார்க்கலாங்க.
கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய்
அப்படின்னா என்னங்க? கெடுவாய் மனநேனா அழுகி போற மனமா? அப்படி இல்லை. நம்ம மனம் வந்து ஒரு குரங்கு இல்லையா? இன்னைக்கு ஒண்ணு நினைக்கும், நாளைக்கு ஒண்ணு நினைக்கும், அப்படியே வந்து தாவிட்டே இருக்கும். அந்த மாதிரி சீக்கிரம் வந்து மாறிட்டே இருக்க மனமே, நீ வந்து கெடாம இருக்க, உனக்கு ஒரு கதி சொல்றேன், கதி கேள் அப்படின்ட்டு சொல்றாங்க. என்ன கதி? கரவாது இடுவாய். உன்கிட்ட வந்து யாராச்சும் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா இருக்கும் ஆனா இல்ல அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படியெல்லாம் பண்ணாம உங்ககிட்ட வந்து யாராச்சும் வந்து தானம் கேட்டாங்கன்னா அதை வந்து ஒழிக்காமல் மறைக்காமல் அவங்களுக்கு கொடுங்க. உங்ககிட்ட வந்து எக்ஸ்ட்ரா கடவுள் கொடுத்தது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க மத்தவங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்ட்டு கடவுள் வந்து உங்களை ஒரு கருவியா வச்சு இந்த உலகத்துல படைச்சிருக்காரு இல்லையா? சோ அதனால வந்து மத்தவங்களுக்கு தானம் பண்ணுங்க. அது வந்து பொருளாதான் இருக்கணும்ட்டு இல்லை, அது கல்வியா இருக்கலாம், இல்ல நல்ல வார்த்தைகளையாச்சும் வந்து பிறருக்கு வந்து கொடுங்க அப்படின்ட்டு எப்படி கொடுக்கணும்? நம்ம கொடுக்கறதும் வடிவேல் இறைத்தால் நினைவாய். நம்ம கொடுக்கறோமா? கிடையாது. முருகரை கொடுத்தத நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கிறோம். நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு போதும் என்ன பண்ணணும்? முருகரை கொடுத்ததை கொடுக்கிறோம் அப்படின்ட்டு நினைச்சு முருகனோட திருவடிகளை நினைத்து நினைத்து கொடுக்க வேண்டும்.
இப்படி நம்ம ஒவ்வொரு முறையும் கூர்மையான வேலை தாங்கிய நம்மளுடைய முருக பெருமானின் திருவடியை நினைத்து ஈகை செய்யும் பொழுது என்ன நடக்கும்? சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
இப்படி பண்ணும் பொழுது நம்மளுடைய பெரிய பெரிய வேதனைகள்லாம் வந்து என்ன ஆகும்? அப்படியே வந்து சுட்டு எரிஞ்சு போயிரும். இப்படி ஆகும் பொழுது நம்மளுடைய வினைகளிலிருந்து கண்டிப்பா நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த பிறவி துன்பத்திலிருந்து விடுபட, தீரா பிணி தீர நம்ம முருகப்பெருமானை நினைத்து நம்ம பண்ற ஒவ்வொரு ஈகையும் தியானமும் நம்மை காக்கும். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.